கனடாவில் பணம் அல்லது தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காக மோசடி செய்பவர்கள் அரசாங்க அதிகாரிகள் போன்று நடிக்கக்கூடும் என மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வகையான மோசடி தற்போது கனடாவில் மிகவும் பொதுவானதாகி வருகிறது. அவர்கள் கனடா வருவாய் முகமை சேவை கனடா அல்லது குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா ஆகிய அரச நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. பாதுகாப்பாக இருக்க அரசாங்க செய்தி உண்மைதானா என்பதை எப்போதும் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிர்பாராத அழைப்பு, மின்னஞ்சல் அல்லது கடிதம் வந்தால் முகவரகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தி நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு வந்த தகவல் சரியானதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அழைப்பாளர் அடையாள இலக்கத்தை ஒருபோதும் நம்ப வேண்டாம். ஏனெனில் மோசடி செய்பவர்கள் போலி தொலைபேசி எண்களை உருவாக்கலாம். மோசடி செய்பவர்கள் அடிக்கடி உங்களை பயமாக உணர அல்லது அவசரப்பட வைக்க முயற்சி செய்கிறார்கள். நீங்கள் விரைவாக செயல்படவில்லை என்றால் அவர்கள் கைது, நாடு கடத்தல் அல்லது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அச்சுறுத்துகிறார்கள். உண்மையான அரசு ஊழியர்கள் இவ்வாறு ஒருபோதும் அழுத்தம் கொடுக்க மாட்டார்கள். உண்மையான அரசு நிறுவனங்கள் பரிசு அட்டைகள், கிரிப்டோ கரன்சி அல்லது ஆன்லைன் பண பரிமாற்றங்கள் மூலம் பணம் செலுத்துமாறு வாடிக்கையாளர்களை கேட்பதில்லை. மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தி மூலம் உங்களின் தனிப்பட்ட விவரங்களையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். நீங்கள் சந்தேகத்திற்குரிய மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தியை பெற்றால் அவற்றுக்கு பதிலளிக்க வேண்டாம். ஏதாவது தவறாக உணர்ந்தால் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். எந்தவொரு தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு முன் அதிகாரப்பூர்வ அரசாங்க இணையதளம் அல்லது தொடர்பு மையத்தில் எப்போதும் இருமுறை சரிபார்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.